green toch real estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய 4 ஏக்கர் 50 சென்ட், திண்டிவனம் வந்தவாசி செல்லும் சாலையிலிருந்து இரண்டாவது கிலோமீட்டர், இலவச மின்சாரம், செம்மண் பூமி, புஞ்சை நிலம். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு சென்றடையும். தேவைப்படுற வாடிக்கையாளர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நல்ல விவசாய நிலங்களை வாங்குவதற்கு, விற்பதற்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். திருவண்ணாமலை மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் ஆகிய மாவட்டங்களில் இடம் வாங்க, விற்க எங்களை அணுகுங்கள். Green toch real estate உங்களை அன்புடன் வரவேற்க. நன்றி, வாழ்க வளமுடன்.